வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். சுபா கோவிலில் பார்த்த அந்த அம்மா சஞ்சய் முன்னாள் மாமியார் என்று அவன் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியடைந்தாள் சுபா. அவங்க ஏன் என் வாழ்க்கையில குழப்பம் பண்ணணும் என்று அமைதியாக யோசித்து கொண்டிருந்தாள் சுபா. என்ன சுபா அமைதியா இருக்க, ஏதாவது பேசு, லைன்ல இருக்கியா என்றான் சஞ்சய். ஏன் இப்போ வந்து குழப்பம் பண்றாங்க, என்ன வேணும் அந்த அம்மாவுக்கு, இந்த கல்யாணம் நடக்காதா, என்னதான் அவங்களுக்கு பிரச்சனையா என்று அடுக்கடுக்கான கேள்விகளை சஞ்சயை பார்த்து கேட்டாள் சுபா. சுபா, நான் சொல்றத பொறுமையா கேளு, நான் எந்த தப்பும் பண்ணலை. முதல்ல நீ என்னை நம்பணும். அந்த அம்மா நிறைய படித்தவங்க, நல்ல பொறுப்பில் இருந்தவங்க, அவங்களும் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க தான். பூஜா சின்ன வயசாக இருக்கும்போதே அவங்க அப்பா அவங்கள விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதனால் ஆண்கள் மேலே அவங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. காதலிச்சவன் ஏமாத்திட்டு போனதுனால காதல் மேலேயும் ஆண்கள் மேலேயும் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நானும் ஹாஸ்டல்லேருந்து படித்த பூஜாவும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பினோம். எனக்கு யாருமே இல்லை, அவளுக்கும் அவங்க அம்மாவை தான் உலகம். நாங்கள் ரெண்டு பேரும் போய் அவங்கக்கிட்ட பேசினப்போ அவங்க எங்கள் கல்யாணத்துக்கு சம்மதமே தெரிவிக்கலை. ஆனால் பூஜாவுக்கு என்னை விட்டு கொடுக்க மனசு இல்லை. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் முடிவெடுத்து தான் அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயோ ஒரு மூலையில் போய் சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். பூஜா அவங்க அம்மா கூட தொடர்பில் இல்லை. கொஞ்ச நாள் ஆக ஆக எனக்கும் போலீஸ் வேலை கிடச்சிருச்சு. நைட் டியூட்டியெல்லாம் பார்த்தேன். என்னால் பூஜாவை சந்தோஷமாக வச்சுக்க முடியலை. எங்களுக்கு கொஞ்ச நாளாக குழந்தை கூட இல்லை. அதனால் நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்தப்போ அவள் கூட என்னால் நேரம் செலவிட முடியல. அவளும் தனிமையில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கா. அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டோமோன்னு கூட நினச்சிருக்கா. அதுக்கப்புறம் அவளுக்கு அவள் அம்மாவோட அரவணைப்பு தேவைப்பட்டுச்சு. ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டா. அந்த விஷயம் எனக்கும் தெரியும். நான் எதுவுமே அவகிட்ட பேசாதேன்னு சொல்லவே இல்லை. அம்மாவையும் பொண்ணையும் பிரிக்க நான் யாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் அப்படி பேசும்போது அவங்க அம்மா எந்த நல்ல விஷயத்தையும் அவளுக்கு சொல்லிக் கொடுக்கல. என்னைய பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து என் கூட வேலை பார்த்த ஒரு பெண்ணையும் என்னையும் இணைச்சு தப்பாக பேசி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் பூஜாவுக்கும் எனக்கும் நிறைய மனஸ்தாபம்லாம் வந்திருக்கு. என்னடா வாழ்க்கை இதுன்னு நானே வெறுக்கிற நேரம்தான் பூஜா உண்டானா. அதுக்கப்புறம்தான் மெல்ல மெல்ல அவள் மனசு மாறுச்சு. என்கிட்ட சண்டை போடாமல் இருந்தா. அவளை என் உள்ளங்கையில் வச்சு தாங்கின. நாங்கள் இழந்த பழைய காதல் எங்களுக்கு திரும்பவும் கிடச்சிச்சு. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தோம். அதுக்கப்புறம் வேறு இடத்துக்கு நான் டிரான்ஸ்ஃபர் ஆனேன். அவங்க அம்மா கிட்ட பேசுகிறத அவளும் மெல்ல மெல்ல குறைச்சிட்டா.
ஏன்னா அவங்க எப்போவுமே என்னை பற்றி நெகட்டிவாகவே அவகிட்ட பேசி எத்தனையோ தடவை அவளையும் என்னையும் அப்போவே பிரிக்க பார்த்தாங்க. அவங்க என்னை தப்பாக பேசினது அவளுக்கு பிடிக்கலை. என் புருஷன் அப்படி இல்லை, இன்னொரு தடவை என்கிட்ட இது மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுறதையே நிறுத்திட்டா. அதை அவங்களால ஏற்றுக்க முடியலை. எங்களை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கிட்ட சொல்லிக்காம தான் நாங்கள் அந்த ஊரை விட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் பிரசவ வலி வந்துச்சு. அந்த பிரசவத்தில் குழந்தை மட்டும்தான் பிழைச்சா, பூஜா இறந்துட்டா. நான் ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணிட்டு வந்த என் காதல் மனைவி என் கண்ணு முன்னாடி சடலமாக கிடந்தா. ஆனால் அவளை பெத்த அம்மாவுக்கு தகவல் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கே, அதனால தான் அவங்கள நான் கூப்பிட்டு தகவல் சொன்னேன். அந்த அம்மா அப்படியே பிளேட்டை மாற்றி நான் தான் அவளை கொலை பண்ணிட்டேன், எனக்கும் இன்னொரு பொண்ணோட தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் ஊர் என்ன நினைக்கணும்னு நினைப்பேனா, இல்லை நான் ஆசையாக விரும்பி கல்யாணம் முடிச்சவ என்னைய தனிமரமாக விட்டுட்டு போயிட்டாலேன்னு கவலைப்படுவேனா? எல்லாத்துக்கும் மேலே என் கையில் ஒரு பச்சை குழந்தைய கொடுத்துட்டு போயிட்டா. என்ன பண்றதுன்னு குழம்பி போய் நின்னேன். அதனால தான் எதுவுமே சொல்லிக்காம அந்த ஊரை விட்டு வந்து என் பொண்ணை நான் தனியாக வளர்த்தேன். அங்கேயும் குடைச்சல் கொடுக்குற மாதிரி தேடி கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. என்னைய கொலகாரன் கொலகாரன்னு சொல்லி நான் இருந்த இடத்துல என்னைய சுற்றி சுற்றி எனக்கு பிரச்சனை கொடுத்தாங்க. ஒரு வழியாக நான் அங்கேருந்து தப்பிச்சு தான் இங்கே வந்தேன். இப்போ என்னடானா இங்கேயும் வந்துட்டாங்க. எனக்கு என்னமோ அவங்க இப்போ வந்த மாதிரி தெரியல, கொஞ்ச நாளாவே நம்மளை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதனால தான் கரெக்டாக இன்னைக்கு கோவிலில் வந்து உங்ககிட்ட இதை சொல்லிட்டு போயிருக்காங்க. என் வாழ்க்கையில் இதுதான் சுபா நடந்து முடிஞ்சது. எதையுமே ஒழிக்காம மறைக்காம நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுக்கு மேலே முடிவு உன்னுடையது. என்னை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காம போகிறதும் உன்னோட விருப்பம்தான். என் பொண்ணுக்காக தான் உன்னை ஏற்றுக்கிற மனநிலைக்கே நான் வந்தேன். ஆனால் உன்கிட்ட பேசி பழக பழக ஏதோ ஒரு இனம் புரியாத பாசம் உன் மேலே எனக்கு வந்துருச்சு. நானே ஒரு கட்டத்துக்கு மேலே இனி எனக்கு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தால் அது நீயும் என் பொண்ணும் தானே நான் முடிவெடுத்துட்டேன். என்னால் இப்போ உன் வாழ்க்கை பாதிக்கப்படுமா இல்லை உனக்கு வாழ்க்கை கிடைக்குமான்னு கூட எனக்கு தெரியல. இதெல்லாம் ஏன் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன்னா அந்த அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு கிடையாது. நான் உண்மையாக நேசிக்கிறேன், நீ என்னைய தப்பாக புரிஞ்சுக்க கூடாதுன்னு தான். அப்படி உருகி உருகி காதல் பண்ணின என் பூஜா கிட்டேயே அவங்க என்னைய பற்றி தப்பாக சொல்லும்போது அவளும் ஒரு கட்டத்தில் அதை நம்பி இருக்கா. அங்கேயே எங்கள் காதல் உடஞ்சி போயிடுச்சு. அதை திரும்பவும் ஒட்ட வைக்கிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போதான் நீ என்கிட்ட பழகுற, உன்கிட்ட வந்து என்னைய பற்றி நான் இப்படி கொலகாரன், நான் தான் பூஜாவை கொலை பண்ணிட்டேன், எனக்கு இந்த மாதிரி தவறான தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னா உனக்கு என் மேலே சந்தேகம் வர்றதுல தப்பே இல்லை. யாருக்கா இருந்தாலும் அந்த பயம் இருக்கதானே செய்யும்.
அதனால தான் சொல்கிறேன் சுபா, இது உன் வாழ்க்கை. நீ இதுக்கு மேலே என்ன முடிவு எடுக்கணுமோ அதை எடுத்துக்கோ. எனக்கு இதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. நீ என்னை ஏற்றுக்கிட்டா என் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா இந்த ஊரை விட்டுட்டு நான் போகிறது தவிர வேற வழி இல்லை. இதை அந்த அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு சொல்லலை. இது வரைக்கும் எந்த உண்மையுமே தெரியாம இருந்த என் குழந்தை, அம்மா உயிரோடு இல்லைங்கிறது கூட தெரியாம வளர்த்த என் குழந்தைகிட்ட இந்த அம்மா இல்லாதது பொல்லாதது சொல்லி அவ மனசை கலைச்சிடுவாங்கங்கிற பயம் எனக்கு வந்துருச்சு. அப்பெல்லாம் சுஜி சின்ன குழந்தை, எனக்கு அதனால பயம் தெரியல. இப்போ அவ நல்லா வளர்ந்துட்டா, அவளுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி வந்திருக்கு. எல்லா விஷயத்தையும் ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிறா. இந்த விஷயத்த சொல்லி அவங்க என் பொண்ணு மனசை குழப்பி அவளை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா என்னால் தாங்கவே முடியாது. அதுக்கப்புறம் நான் உயிரோடு இருக்க தேவையே இல்லை சுபா. இப்போ அவங்க போட்டிருக்க திட்டமே எப்படி என் பூஜாவை என்கிட்ட இருந்து பிரிச்சாங்களோ அதே மாதிரி என் குழந்தையும் என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு தான் அவங்க வந்திருக்காங்க. என்கிட்ட நேராகவே சொல்லிட்டாங்க, என் பேத்தியை என்கிட்ட கொடுத்துடுன்னு. நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்க போறேன்ல, அதை காரணம் காட்டி கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னால தான் சுஜிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு சொல்லி அவங்க குழந்தைய கூட்டிட்டு போக தான் பார்க்குறாங்க. இப்படி தப்பு தப்பாக எதையாவது அவகிட்ட சொல்லி அவ மனசுல நஞ்ச விதைச்சிட்டா என்னால் தாங்கிக்கவே முடியாது சுபா. அப்புறம் நான் இங்கிருந்து எங்கேயாவது என் குழந்தையோட போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் உன்னை இப்படி தனியாக விட்டுட்டு போக எனக்கு விருப்பம் இல்லை. அதான் எல்லா உண்மையும் உனக்கிட்ட சொல்லி உனக்கு சம்மதம்னா உன்னையும் சேர்த்து தான் கூட்டிட்டு போவேன். அதனால தான் சொல்கிறேன், இதுக்கு மேலே முடிவு உன்னோடது. நீ என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன் சுபா என்றான் சஞ்சய். என்ன சுபா, சத்தத்தையே காணோம், கேட்டுக்கிட்டு இருக்கல்ல என்று சஞ்சய் கேட்க, கேட்டுட்டு தாங்க இருக்கேன். என்னத்தை சொல்ல சொல்றீங்க? இப்போ ஏன் முடிவை சொல்றேன், நீங்க நல்லா கேட்டுக்கோங்க. எனக்கு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தா அது உங்க கூட மட்டும்தான். யாரு எதை சொன்னாலும் நான் நம்புறதா இல்லை. இப்போ என்ன அதுக்கு பிரச்சனை? இவ்வளவு நாள் அந்த அம்மா எங்கே போயிருந்தாங்க? ஏன் உங்களை பழிவாங்க துடிக்கிறாங்க? காதல் கல்யாணம் பண்ணிக்கிறது அவ்வளவு பெரிய குத்தமா? அவங்க பொண்ணு நல்லபடியா வாழ்ந்து தானே செத்து போயிட்டாங்க. அது அவங்களுக்கு தவிர்க்க முடியாத இழப்பு தான், ஒத்துக்கிறேன். அது இயற்கையோட சதி. அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? அதுக்கு உங்களை பழி வாங்குறதுல உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது? நீங்களும் ஒரு போலீஸ்காரர் தானே, எதுக்கு அந்த அம்மாவை கண்டு பயப்படுறீங்க? உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாதா? இருந்திருந்து எனக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடைக்கும் போது அவங்க குறுக்கே வரணும். எங்கே போனாலும் எனக்கு நிம்மதியே இல்லையா? எனக்கு இதுதான் விதியா? எனக்கு பிடிச்ச எதுவுமே எனக்கு கிடைக்கலையே, அவ்வளோ பெரிய பாவமா நான் பண்ணியிருக்கேன் என்று அழுதாள் சுபா.
இது போதும் சுபா, இது போதும். என்னை நீ நம்புறல்ல, இது போதும். இனி யாருக்கும் நான் பயப்பட போறதில்ல. ஒருவேளை நீ என்னை ஏத்துக்கலைன்னா நான் எடுத்த முடிவு என் பொண்ணோட இந்த ஊரை விட்டு போறது தான். எப்போ நீ என்னை ஏத்துக்க ரெடியா இருக்கியோ, பிரச்சனைகளை சந்திக்க ரெடியா இருக்கேன்னு சொல்றியோ, இனி யாரை கண்டும் எனக்கு பயம் இல்லை. அவங்கள பார்த்தும் எனக்கு பயம் கிடையாது. என் கூட நேருக்கு நேராக மோதி இருந்தா என்னோட பலத்தை அவங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். ஆனால் அவங்களுக்கு பிரச்சனையே அவங்களுடைய ஈகோ தான். அவங்கள மீறி நான் அவங்க ஆசையாக வளர்த்த பொண்ணை கூட்டிட்டு போயிட்டேங்கிற கோபம் என் மேலே வன்மமாக மாறி எப்படியாவது என்னைய பழி வாங்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என் பொண்ணை பகடக்காயாக பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் அவங்கள பார்த்து எனக்கு பயம். என் மனைவி தான் என்னைய விட்டுட்டு போயிட்டா. குழந்தையாவது என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறது ஒரு தப்பா? ஆனால் இப்போ நீ என் மேலே வச்சிருக்க உன்னோட இந்த நம்பிக்கை தான் என்னோட பலமே. எனக்கும் இனிமே வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தா அது உன் கூட தான் சுபா என்றான் சஞ்சய். அவன் வார்த்தைகள் அவளுக்கு புதிய பலத்தை சேர்த்தது. இனிமே நான் அழப்போவதில்லை, இனிமே அழப்போறதே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு மனசுல நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு, கஷ்டங்களும் இருந்துச்சு. இப்போ எல்லாத்துக்கும் எனக்கு தெளிவு கிடைச்சிருச்சு. இனி யாரை கண்டும் நான் பயப்பட போறதில்லை என்றாள் சுபா சஞ்சயிடம். சரி சுபா, நிறைய விஷயங்கள் பேசிட்டேன். உன்கிட்ட எப்படி புரிய வைக்க போறேன், நீ எப்படி அதை புரிஞ்சுக்க போறேன்னு நான் பயந்துகிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு அந்த பயம் இல்லை. நான் போனை வச்சிடட்டா என்றான் சஞ்சய். சரிங்க, நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எது நடந்தாலும் உங்க கூட பக்க பலமா நாங்க இருக்கோம். யாரை கண்டும் இனி நீங்க பயப்பட தேவையில்லை. சுஜியை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது என்று அவனுக்கு தைரியம் சொல்லும் விதமாக சுபா பேசினாள். Thanks Subha, thank you so much. உன்னோட இந்த வார்த்தைகள் எனக்கு மனசுக்கு கொஞ்சம் இதமா இருக்கு. சரி, எதையும் யோசிக்காம நல்லா தூங்கு, நான் நாளைக்கு உங்ககிட்ட பேசுறேன் என்றான் சஞ்சய். சரிங்க, நீங்க எதை பத்தியும் யோசிக்காம சாப்பிட்டு நிம்மதியா தூங்குங்க, விடிகிற பொழுது நமக்கானது என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள் சுபா. மறுநாள் காலை விடிந்தது. வழக்கமான தன் வேலைகளை முடித்துவிட்டு ரோஜா சுபாவை பார்க்க சென்றாள். என்ன சுபா, அண்ணன் ஃபோன் பண்ணினாரா என்று ரோஜா கேட்க, பண்ணினாருக்கா, எல்லாத்தையும் என்கிட்ட பேசிட்டாரு. நான் கோவில்ல பார்த்த பொம்பளை வேற யாரும் இல்லை, அவரோட முன்னாள் மாமியார் தான்க்கா என்று சஞ்சய் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஒன்று கூட விடாமல் ரோஜாவிடம் சொல்லி முடித்தாள் சுபா. என்னது மாமியாரா? அந்த அம்மா இவ்வளவு நாள் எங்கே போயிருந்தாங்க? இப்போ என்ன திடீர்னு வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்றாங்க?
இப்படி ஒரு ராட்சசியா இருக்காங்க அந்த அம்மா. அவங்க பொண்ணு வாழாத வாழ்க்கைய வேற யாருமே வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அந்த சாவு என்ன யாரும் பண்ணின சதியா? அது இயற்கை மரணம் தானே. அவங்க விதி அப்படி இருந்திருக்கு. அதை யாரால மாத்த முடியும்? படிச்சவங்களுக்கு இது கூட புரியாதா? அப்படி என்ன வன்மம் இந்த வயசான காலத்துல? அந்த அண்ணனும் அந்த குழந்தையும் பாவம் இல்லையா? அவங்க வாழ்க்கையை கெடுக்கணும்னு இவங்களுக்கு ஏன் இவ்வளவு கெட்ட எண்ணம்? எவ்வளவு கேவலமான புத்தி இருந்தா உன்கிட்ட வந்து பேசியிருப்பாங்க. சரி, அதுக்கு நீ என்ன பதில் சொன்ன என்றாள் ரோஜா. நான் என்னக்கா பதில் சொல்றது? ஒரே ஒரு முடிவு தான் சொன்னேன். எனக்கு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தா அது உங்க கூட மட்டும்தான்னு சொல்லிட்டேன் என்று சுபா சொல்ல, very good very good Subha, இப்படித்தான் இருக்கணும். நானும் உங்க அண்ணனும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஆனா அந்த அம்மா யாருன்னே தெரியாதப்பவே நாங்கள் அந்த முடிவை பண்ணிட்டோம். எப்போ அந்த அம்மா இவ்வளவு கீழ்த்தனமா இறங்கி உன்கிட்ட வந்து பேசுறாங்களோ, இனி ஒரு நிமிஷம் கூட நான் யோசிக்கவே மாட்டேன். நான் எடுத்த முடிவை செயல்படுத்த போறேன் என்றாள் ரோஜா. என்னக்கா என்ன முடிவு எடுத்திருக்கீங்க என்று சுபா கேட்க, சொல்றேன் சுபா, நான் எது சொன்னாலும் நீ கேப்பியா என்றாள் ரோஜா. என்னக்கா இப்படி கேக்குறீங்க? சொல்லுங்கக்கா, கட்டாயம் கேட்பேன் என்றாள் சுபா. சுபா, உனக்கும் அண்ணனுக்கும் நாளைக்கே கல்யாணம்னு சொன்னா நீ ஒத்துப்பியா என்றாள் ரோஜா. என்னக்கா இப்படி சொல்றீங்க? ஏன் இந்த அவசர கல்யாணம் என்றாள். இது அவசர கல்யாணம் இல்லை சுபா, கட்டாயமா பண்ண வேண்டிய கல்யாணம் தான். இனியும் நம்ம டிலே பண்ணினோம்னா அந்த அம்மா சுஜியை வச்சு பிரச்சனை பண்ணி ஏதாவது ஒன்று பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம இடம் தரவே கூடாது. காதும் காதும் வச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் எது நடந்தாலும் சேர்ந்தே சமாளிக்கலாம். நீங்க குழந்தைய கூட்டிட்டு எங்கேயாவது போயிடுங்க என்றாள் ரோஜா. என்னக்கா திடீர்னு இப்படி எல்லாம் சொல்றீங்க? எனக்கு பயமா இருக்கு. இதெல்லாம் நான் அப்பா கிட்ட சொன்னா அவர் எப்படி எடுத்துக்குவாரு? ஏற்கனவே ஒரு பிரச்சனையிலேருந்து மீட்டு தான் அவர் என்னை இங்கே கூட்டிட்டு வந்து வச்சிருக்காரு. இந்த வாழ்க்கையிலையும் பிரச்சனைனா அப்பா ரொம்ப பயந்து போயிடுவாருக்கா என்றாள் சுபா. எதுக்கு பயப்படணும்? ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த அம்மாவை நானே சமாளிச்சுக்கிறேன். இல்லை இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்தே சமாளிக்கலாம். நீ எதுக்கும் கவலைப்படாத என்றாள் ரோஜா. என்னமோ சொல்றீங்க, ஆனா எனக்கு படபடன்னு வருதுக்கா, பயமா இருக்கு என்றாள் சுபா. இப்போதான் நீ தைரியமா இருக்க வேண்டிய நேரம். எதுக்கும் பயப்படக்கூடாது, யாருக்கும் பயப்படக்கூடாது. மற்றதெல்லாம் நான் மாமா கிட்ட பேசிட்டு வரேன். அவர்கிட்ட இதை பத்தி எடுத்து சொல்றேன். அவர் என்ன முடிவு சொல்றாருன்னு கேட்போம். அதுக்கப்புறம் என்னோட முடிவை நான் அவர்கிட்ட சொல்லி நாளைக்கு நல்ல நாள் தான், உனக்கு கோவிலில் வச்சு கல்யாணம் பண்ணிடலாம். அண்ணா கிட்ட சொல்லி தாலி கட்ட சொல்லிடலாம். அந்த அம்மா இவ்வளவு தைரியமா உங்ககிட்ட பேசுறாங்கன்னா கண்டிப்பாக ஏதோ பிளான் இருக்குது. அவங்க சுஜியை அவர்கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு முன்னாடியே நம்ம முந்திக்கணும் சுபா. அவங்க போட்ட கணக்கை நம்ம முறியடிக்கணும். என்ன நடந்தாலும் நீ அதுக்கு தயாராகவே இரு என்று சொல்லிவிட்டு ரோஜா அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். ரோஜாவின் வார்த்தைகளை கேட்டு குழம்பி போய் நின்றாள் சுபா. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பாருங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள் ப்ளீஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள்.